Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஈஸியான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பொரியல் புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த டேஸ்டியான புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு பேன் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு பச்சை மிளகா காரம் தாங்க. சின்ன வெங்காயம் பத்தளவுக்கு எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வதங்கிடணுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புடலங்காயை சேர்த்துக்கலாங்க. நான் முந்நூறு கிராம் அளவுக்கு பிஞ்சான புடலங்காயை எடுத்திருக்கேங்க. குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. புடலங்காயை நம்ம கட் பண்ணும்போதே ஒரு பீஸ் எடுத்து நம்ம வாயில் போட்டு பார்த்தோம்னா ரொம்ப கசக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த புடலங்காயை நம்ம செய்ய வேணாங்க. பொரியலுமே ரொம்ப கசப்பாயிருங்க. புடலங்காய் வந்து எப்போவுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ புடலங்காயை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. புடலங்காயில் நீர் சத்து அதிகம் இருக்குங்க. அதனால அதிகமாக தண்ணி சேர்த்திட வேணாம். நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் காய் வெந்தால் போதுங்க. ஏன்னா இது நல்லா பிஞ்சான புடலங்கானால. இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இனி நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் வந்து புடலங்காய் பொரியலுக்கு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த புடலங்காய் பொரியல் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஈஸியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.